TechScroll Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ வந்து நம்மக்கிட்ட FOVERA கம்பெனியோட மெமரி ஃபோம். ஸோ உங்களுக்கு கார் சீட்டில் வந்து ரொம்ப லாங் போகிறவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெமரி ஃபோன் வாங்கினேன். இது வந்து ப்ராடக்ட் அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது. இது வந்து நான் வந்து என்னோடய காருக்காக நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் பார்த்துடலாம். இந்த ஹெட்ரெஸ்ட்டு ரியலாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னா, ஏன்னா நீங்கள் உங்களோட சிட்டிங் போஸ்டர், ஸோ இங்கே வந்து எங்கள் பின்னாடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஹெல்த்தி சிட்டிங் போஸ்டர் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கழுத்தாக இருக்கட்டும். ஸோ மெயினாக வந்து உங்களுக்கு காரில் வந்து ஹெட்ரெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம். லாங் போகிறவங்களுக்கு நல்லா தெரியும் இது. இந்த ஹெட்ரெஸ்ட் வந்து சரியாக நீங்கள் கவனிக்கல அப்படின்னா நெக்கும் வந்து முதுகும் பயங்கரமாக வலிக்கும். முக்கியமாக வந்து இந்த கழுத்து வலி வந்து இருக்கும். கால் வலியோட கழுத்து வலியும் சேர்த்து வரும். ஸோ இப்போ இது யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு உண்மையாலே கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நல்லா பெருசாகவே இருக்குது. லார்ஜ் சைஸ் நான் வாங்கியிருந்தேன். இதோட கம்மி சைஸும் உங்களுக்கு இருக்குது, கிடைக்கும். இங்கே பாருங்க. இப்போ இது வந்து அவங்களுக்கு 1000 ரூபாய் கிட்ட வந்துடுது. ஸோ இந்த ஃபோமோட குவாலிட்டி தான் வந்து உங்களுக்கு மேட்டர். இங்கே பாருங்க, செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. அதேமாதிரி குவாலிட்டி இங்கே பாருங்க, நல்லா அழுந்தா இங்கே இப்படி வச்சிடணும் பின்னாடி. இது கழுத்துக்கு வந்து நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். 1000 ரூபாய்க்கு வந்து இது ஒர்த்து தான். குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா கொடுத்துருக்காங்க. நம்ம இதை காரில் ஃபிட் பண்ணி பார்த்துடலாம். வாங்க வாங்க காரில் வச்சு பார்க்கலாம். இப்படி வரும் ஆக்சுவலாக உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த கீழே இருக்க இந்த லாக்கை வந்து இழுத்து நம்ம வந்து வச்சாச்சு இங்கே. ஸோ ஹெட்டு வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து இப்போ கரெக்டாக அங்கே மாட்டணும். இதில் இழுத்து பிடிச்சி நீங்கள் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். உங்கள் ஹெட்டு உக்காந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட்லேயோ இல்லை ஏதோ கொஞ்சம் லூஸாக வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது உள்ளே விட்டு இப்படி இழுத்து இப்படி லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், லாக் ஆயிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு இவ்வளோ டைட் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிராண்ட் சிம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபோவேரான்ட்டு. ஸோ ஃப்ரண்ட்டில் காட்டுறேன் இருங்க.
இங்கே பாருங்க, செட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே கழுத்து கரெக்டாக கழுத்துக்கிட்ட அந்த பெண்டு வருது பாருங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மேலே இன்னும் வேணும்னா கூட நீங்கள் ஹெட்ரெஸ்ட் வந்து கரெக்டாக இப்படி இப்படி தான் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, டிரைவிங் பொசிஷன் இதுதான். இந்த கழுத்து இங்கே வந்து லாங் போகிறவங்களுக்கு ஸோ இப்படி நீங்கள் ஆக்சுவலாக ஓட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த பொசிஷனில் இருக்கும். இங்கே பெயின் வரக்கூடாதுன்ட்டு ஸோ நீங்கள் கொஞ்சம் சீட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஸோ இப்படி ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கலாம் லாங்லாம். இங்கே பாருங்க. ஸோ இப்படி தான் வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணிட்ட பிறகு இருக்கும். பயங்கரமாக கழுத்து வலிக்கும், யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு. ஒரு 100 கிலோமீட்ரு 50 கிலோமீட்டருனா உங்களுக்கு லாங் ட்ரிப் போகிறவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்காது. சிட்டியில் ட்ரைவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் 20 கிலோமீட்டராக இருந்தாலும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் டிராஃபிக்கில் போகிறதுக்கு. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு கழுத்து நல்லா வலிக்கும். எவ்வளோதான் சீட்டை ஃப்ரண்ட்டில் எடுத்தால் அப்படியே ஒரு மாதிரி இப்படி ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த மெமரி ஃபோன் வந்து கொஞ்சம் பரவாயில்ல தான். சரிங்களா? நான் ஆல்ரெடி ட்ரைவ் பண்ணி யூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூ இப்போ கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து இது ஒரு யூஸ்ஃபுல் ப்ராடக்ட் லாங் ட்ரைவ் போகிறவங்களுக்கு. இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அது மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Bye guys.